பிள்ளைகள் முகம் தெரியாமல் பொண்டாட்டி முகம் தெரியாமல் இன்னொருத்தரோட போய் சேர்ந்த புருஷனும் உண்டு. உண்டுமா கிடையாதாடா? ஆனால் உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், நீ பெற்ற ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு உன் பொண்டாட்டி இன்னொரு வாழ்க்கையை தேடி ஓடி போயிட்டான். கால் வந்துட்டு வரலாம். கொடிக்கு காய் பாரம்மா. இப்போ அவள் வேணுமா? என்னப்பா காலங்கள் ஓடிப்போச்சு, ஆண்டுகள் ஓடிப்போச்சு, இவ்வளோ நாள் கழிச்சும் அவள் வேணும்னு சொல்லுதியே, என்ன மனசில் சொல்லுத நீ?
பிள்ளைங்களுக்கோசரம்.
அதுக்காக சொல்லுத. கால் வந்துட்டு வா. பூசணிக்காய் கொடி சின்னது, பூசணிக்காய் பெருசு. தடியங்காய் கொடி சிறியது, அந்த காய் பெருசு. ஆனாலும் அந்த கொடி என்னத்தையும் தாங்கி பிடிச்சிக்கிடும். உண்மையா இல்லையா? பிள்ளை இன்னொருத்தன், ஒரு பிள்ளை ஒரு பையனை போய் மிதித்தா அவனுக்கு வலிக்கும். அதே பிள்ளை தாயை மிதிக்கும், தாய்க்கு வலிக்காது. தாப்பனை தூக்கும் பொழுது நெஞ்சில் ஒரு மிதி மிதிக்கும். ஏ என்னல என்னைய மிதிக்கிற அப்படின்னு ஏசவா செய்வான். என் பிள்ளை மிதிக்கவே பாரும்பான். அதான் பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்குள்ள வித்தியாசம். இந்த பிள்ளைகளை பேணி வளர்க்கக்கூடியதில் முதல்ல இருமாப்பில் பேசாமல் இருந்துட்டான். கழுதாவா திமிரு போயிட்டா, ஆண்டவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பிள்ளைகள் வளர்ந்து பக்குவப்பட்டு வருகிற பொழுது நீ பொறுத்திருக்கலாமப்பா, நீ பக்குவமாக இருந்திருக்கலாமப்பா அப்படின்னு நினைக்க. அந்த பிள்ளைகளுக்கு வரவு செலவு பார்க்கறது பணத்தை தான் கொடுக்க முடியும். சில சேவைகளை தாய் செய்யக்கூடிய சேவையை தந்தை செய்ய முடியுமாடா? முடியாது. அதனால தான் ஒரு ஆண் என்று பெண்ணென்று பகவான் படைத்தான். ஆயிரம் பகையே இருந்தாலும் குடும்பத்தை நடத்துறதுக்கு புருஷனும் இருக்கணும், பொண்டாட்டியும் இருக்கணும். உண்மையா இல்லையா? இருக்கணும். இப்போ கண்ணை மூடு, அவள் வருவாளா வர மாட்டாளான்னு பார்க்குறேன்டா பாரு. எல்லாரும் ஒரு முறை இவன் மேலே இறக்கப்பட்டு நம்ம ஐயா கருப்பசாமியை கூப்பிடுங்க பார்ப்போம்.
புலிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புலிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புலிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
எங்கிருந்து உரைத்தாலும் இவள் காதில் விழும். உன் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு அவள் வந்து சேருவாள். சந்தோஷமாரு. என் காற்றுல இருக்கிற ரெண்டு பூவையும் எடுத்து உன் கையில் தந்துட்டேன். இனி குடும்பத்தோடு உன்னைய பார்ப்பேன், வெற்றி அடைவாள். நல்லா இருங்க, செல்லமாக இருங்க. போயிட்டாங்க.
உங்கள் திண்ணீர்.